எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறேன். நீங்களும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறீர்கள். இப்போ இதில் சொல்ல வந்த விடயம் என்னென்னா, யார்கிட்டையாவது இந்தியன் 2000 ரூபாய் இருந்தால் இப்போ வந்து அது இந்தியாவில் செல்லுபடியாகாது. ஆனபடியாக கடைகள்லேயே ஒரு இடம் எடுக்க மாட்டினோம். இப்போ நாங்கள் 2019 போனாங்க கடைசியாக இந்தியாவுக்கு. அப்போ பிறகு இந்த வருஷம் தான் இப்போ ஆகஸ்ட் போனாங்க. இப்போ அதுக்குள்ளே அந்த 2000 எங்கள்கிட்ட 5 2000 ரூபா தாள் இருந்தது. அப்போ கடை ஒன்றுலேயும் எடுக்க இல்லை. அப்போ இப்போ அது மாற்றக்கூடியதாக இருந்தது பேங்கில் கொடுத்து. அதாவது ரிசர்வ் பேங்க் இருக்குது இந்தியாவில். நீங்கள் அந்த ரிசர்வ் பேங்கில் கொண்டே ஒரு ஆள் 5 தாள் மாற்றலாம். 2000 ரூபாய் தாள்னு கேள்விப்பட்டேன். அது பேங்கில் நாங்கள் கேட்கல, வெளியில் கதைச்சவ. ஆனால் காசு மாற்றலாம். நீங்கள் என்ன செய்யலாம்னா, உங்களோட இப்போ வெளிநாடுகளில் இருக்கிறாங்க, உங்களோட பாஸ்போர்ட்டை கொப்பி பண்ணி கொண்டு போகணும். என்ன வீட்டை வந்து கொப்பி பண்ணுற வசதி இல்லை. நீங்கள் இப்போ என்ன சொல்கிறது, 10,000 ரூபாய் இருக்குன்னால் 5 தாள் இருந்தால் நீங்கள் ஒரு ஆள் பாஸ்போர்ட் கொப்பியை எடுத்து கொண்டு போனால் உங்களுக்கு மாற்றி தருவேன். நம்ம கூட இருந்தால் நீங்கள் ரெண்டு பேர்ட்ட பாஸ்போர்ட் கொப்பியையும் கொண்டு போனால் சரி. நீங்கள் கொப்பி அடித்து கொண்டு போய் அவையிட்ட கொடுத்தா ஒரு 15-20 நிமிஷத்துக்குள்ளே விஷயம் முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் கொப்பியை அடித்து கொண்டு போங்க மறக்காமல். வேறு இந்தியாவில் இருக்கிற ஆட்கள் ஏதோ ஆதார் கார்டுன்னு இருக்காமல், அது எனக்கு என்னென்னு தெரியாது. அந்த கார்ட்டை கொப்பி பண்ணி கொண்டு போய் நீங்கள் இருக்கிற காசை மாற்றலாம். ரிசர்வ் பேங்கில் மட்டும்தான் மாற்றி தருவினோம். ஆனபடியாக யாராவது இப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களோட காசு இருந்தால் அடுத்த முறை போய்க்குள்ளே நீங்கள் ரிசர்வ் பேங்கில் உங்களோட பாஸ்போர்ட் கொப்பியெல்லாம் அடித்து கொண்டு போனீங்கன்னா அந்த காசை வந்து மாற்றி எடுக்கலாம். அதைத்தான் இதில் சொல்ல வந்தேன் நான். நாங்கள் அதை போய் இப்போ ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி இந்தியா போனாங்க. அப்போ நாங்கள் அந்த காசை இருந்த எங்கள்கிட்ட 10,000 ரூபாய் அங்கே காசு இருந்ததை மாற்றி எடுத்த நாங்கள். அந்த இன்ஃபர்மேஷனை தான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு வந்தேன்னா, நாங்கள் ஆனால் எங்களுக்கு தெரியாதபடியாக கொப்பி அடிக்கணுமெண்டு நாங்கள் பேங்குக்கு போய் பிறகு அவ சொல்லி நாங்கள் திருப்பி போய் கொப்பி எடுத்து கொண்டு வேறு ஒரு இடத்த திருப்பி போய் காசு எடுத்த நாங்கள். ஆனபடியாக இது உங்களுக்கு ஈஸி. நீங்கள் போகைக்கியே உங்களோட பாஸ்போர்ட் கொப்பியை எடுத்துக்கொண்டு போங்கோ. எடுத்துக்கொண்டு போனால் ஒரு சிரமமே இல்லை, ஈஸியாக மாற்றி தரீனம். அதை போல் அங்கே இந்தியாவில் இருக்கிற ஆட்கள் உங்களோட ஆதார் கார்டை கொண்டு போனீங்கன்னா கொப்பி பண்ணி உங்களுக்கு உங்களோட காசு 2000 ரூபாயை மாற்றி தருவினோம். ஆனபடியால் நீங்கள் அந்த காசுகளை மாற்றி எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லோருக்கும் மிகவும் சிறந்த பொழுதாக அமைந்திருக்கிறது. எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.